வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, விஜய் படத்திற்கு தடை கோரிய வழக்கில் ஹைகோர்ட் வந்து அதிரடியான முடிவு வந்து எடுத்திருக்குது. அது என்னன்னு தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக விஜய் நடிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கிய படம் தான் லியோ. இதில் த்ரிஷா, அர்ஜுன் சஞ்சய் தத், கௌதம் வாசுதேவன் மேனன் உள்ளிட்ட முக்கிய சினிமா நட்சத்திரங்களை வந்து பலர் வந்து நடிச்சுக்கிறாங்க இந்த படத்தில். இந்த படம் வந்து அக்டோபர் பத்தொம்போதாம் தேதி அன்று வெளியானது. இந்த திரைப்படத்தை வன்மை நிறைந்த காட்சியில் வந்து அதிக அளவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரையை சேர்ந்த ராஜமுருகன் வந்து ஹைகோர்ட்டில் வந்து மதுரையில் மனுவையில் வந்து மனு தாக்கல் வந்து செஞ்சிருந்தார்.
இந்த வழக்கு
நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ், மரிய கிளாட் அமர்வு முன்பாக இன்று மீண்டும் வந்து விசாரணை வந்து நடந்தது. அப்போது லியோ படக்குழு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இந்த வழக்கு விளம்பரம் வந்து நோக்கத்தோட வந்து உருவாகியிருக்கு, இதை வந்து நீங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது, இது தவறான கண்ணோட்டத்தில் ஆரம்பிச்சிருக்காங்க, அவர் மேலே வந்து இவங்க வேணுங்களே வந்து இந்த மாதிரி வந்து பழிய போடுறாங்க, அவர் பேரை வந்து கெட்ட பேராக்கிறதுக்காண்டி இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லியிருக்கிறார். இது சொல்கிறதுனாலே வந்து நீதிபதி எல்லாத்தையுமே வந்து விசாரித்து கடைசியில் வந்து இந்த வழக்கு வந்து தேவையில்லாத விளம்பரத்துக்காண்டி தான் வந்திருக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கு வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இதுவே விஜய் ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவை நம்ம அடுத்தடுத்து வந்து போட்டுக்கிட்டே இருக்கலாம். நன்றி, வணக்கம்.